Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க பிளஸ் டூ எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஆன்சர் ஷீட்டை நீங்க வந்து அமௌண்ட் பே பண்ணி வியூ பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த அமௌண்ட் பே பண்ணி ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்தவங்க நெக்ஸ்ட் வந்து ரீவாலுவேஷன் பிளஸ் ரீடோட்டலிங்காக வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலாக நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து ரீவாலுவேஷன் அதாவது அப்ளிகேஷன் ஸ்கிரிப்டை வந்து பார்க்கறதுக்காக வந்து ஆன்சர் கீ வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த நம்பருக்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து அப்ளை பண்றது அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் வந்து பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் வந்து பிளஸ் டூ எக்ஸாம்ல எழுதுனதுக்கப்புறம் உங்களுடைய ஒரு சப்ஜெக்ட்ல வந்து மார்க் வந்து எனக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. ரொம்ப கம்மியான டேட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்ளை பண்ண முடியுமோ குயிக்காக வந்து ரீவாலுவேஷன் அல்லது ரீடோட்டலிங்க் வந்து பண்ணுங்க. இது ஏதாச்சும் ஒன்றுக்கு தான் உங்களால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து பண்றது அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜரை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஈஸியா நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து உங்களுக்கு ரீடோட்டலிங் அல்லது ரீவாலுவேஷன் பண்றதுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுங்க. அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜிஓ வந்து நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக இந்த இடத்துல பார்ப்போம். அரசு தேர்வு இயக்கம் சென்னை மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடைத்தாள்களின் நகலினை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து என்ன பதிவிறக்கம் செஞ்சாச்சு. ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க வந்து உங்களுக்கான ஆன்சர் ஷீட்டை வியூ பண்ணி உங்களால் பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வெப்சைட்ல போயிட்டு ரோல் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு சப்ஜெக்ட் மட்டும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு நேரம் உங்களுக்கு டவுன்லோட் சிம்பிள் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நீங்க எத்தனை பேஜுக்கு வந்து எக்ஸாம் வந்து எழுதிருக்கீங்களோ அத்தனை பேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி கொடுப்பாங்க. இதுல ஏதாச்சும் வந்து தப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீங்க கரெக்டா ஆன்சர் எழுதி அவங்க தப்பா ஏதாச்சும் வந்து மார்க் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க ஈஸியா இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஓகே, அப்ப இந்த இடத்துல பிரச்சனை நடந்திருக்கு, இந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரீவாலுவேஷன் போடலாம், அப்படி இல்லைன்னா வந்து ரீடோட்டலிங்காக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ரீவாலுவேஷன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, மறுமதிப்பீடு அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. சாரி ஆமா, ரிவால்யூஷன் அப்படிங்கிறது வந்து மறுமதிப்பீடு. இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து வரும். ரீடோட்டலிங் டூ அப்படின்னா வந்து மறுகூட்டல்னு சொல்லுவோம். ஒரு பேப்பரை வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்றதான் வந்து மறுகூட்டல், ரீடோட்டலிங் சொல்லுவாங்க. இது பாட்டனிக்கு மட்டும் வந்து முந்நூற்றி அஞ்சு ரூபாய், மற்ற ஈச் சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது சார்ஜஸ் வந்து பண்றாங்க. இது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஃப்லைன்ல தான் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வழக்கம் போல வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ரெண்டு மணில இருந்து இந்த வெப்சைட்ல நம்ம அஃபீஷியலா டிஜி வெப்சைட்ல போயிட்டு இந்த ஸ்கிரிப்டை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடைத்தாள்களின் நகலினை பதிவிறக்கம் செய்த பிறகு மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க விரும்பினால் இதே இணையதளத்தில் அப்ளிகேஷன் ஃபார் ரீடோட்டலிங் ரீவாலுவேஷன் என்ற தலைப்பின் தலைப்பில் கிளிக் செய்து விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து கொள்ளவும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. தேர்வர்கள் விண்ண விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து இரு நகல்களில் எடுத்து இருபது ஒன்பது அஞ்சு ரெண்டு இருபது சாரி இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது புதன்கிழமை நேத்துல இருந்து நேற்றே ஓப்பன் பண்ணிட்டாங்க ரீடோட்டலிங் பண்றதுக்கு. ஸோ இந்த டேட்ல இருந்து காலையில இது பிற்பகல் ஒரு மணில இருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய சனிக்கிழமை, இன்னைக்கு டேட்டு வந்து முப்பது ஆகுது, வியாழக்கிழமை ஆகுது, வெள்ளி சனி, இன்னும் நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் இருக்கு. இன்னையோட சேர்த்து மூணு நாள் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அலுவலகத்தில் போயிட்டு நீங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இதே மாதிரி உரிய கட்டணத்தை நீங்க ஆஃப்லைன்ல வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. நீங்க அமௌண்ட் பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க, அதையும் நீங்க வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜர். மறுமதிப்பீடு பண்றதுக்கு உங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாயும், மறுகூட்டல் பண்றதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு ஐ இருநூத்தி ஐம்பது ரூபாய், பாட்டனிக்கு மட்டும் உயிரியல் பாடத்துக்கு மட்டும் முன்னூத்தி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது வந்து சார்ஜ் பண்றாங்க. இப்போ இது எப்படி நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டேரக்ட் லிங்க் கொடுத்துறேன். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறது வந்து application for retotalling to after scanned copy of the answer script அப்படிங்கறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஈச் சப்ஜெக்ட் நீங்க எத்தனை சப்ஜெக்ட் வந்து வாங்கிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. லாங்குவேஜ் பேப்பர் மட்டும் வாங்கிருக்கீங்கன்னா லாங்குவேஜ் பேப்பருக்கு நேரம் வந்து டிக் பண்ணுங்க. இந்த இடத்துல டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை ஸ்கிரிப்ட் வந்து பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற கேட்குறாங்க. அதுக்கு நேரம் வந்து கொடுங்க. கொடுத்துட்டு பேஜ் நம்பர், கொஸ்டின் நம்பர் அப்படிங்கிறது ஏதாச்சும் நீங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிற இடத்துல ஒன்றுன்னு போடுங்க, ரெண்டுன்னா ரெண்டுன்னு போடுங்க. டோட்டல் அமௌண்ட் வந்து இருநூத்தி அஞ்சு ரூபாய் இருநூத்தி அஞ்சு ரூபான்னு போடுங்க. பாட்டனிக்கு மட்டும் வந்து முந்நூற்றி அஞ்சு ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பாட்டனிக்கு இந்த இடத்துல போடுறீங்க எழுதுறீங்க அப்படின்னா பாட்டனிக்கு நேரம் முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற டோட்டல் டோட்டல் போட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்டோட சிக்னேச்சர் அப்படின்னா ஸ்டூடெண்டோட சிக்னேச்சர் நீங்கள் இந்த இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு எந்த பிளேஸ் உங்களோட மாவட்டத்தை பேர் எழுதுங்க, எந்த டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் வந்து அப்ளை பண்ணு டேட்டை போடுங்க. போட்டுட்டு உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிஓ ஆஃபீஸில் போயிட்டு வந்து கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவாங்க. ரீடோட்டல் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் வந்து அவங்களே வந்து ஃபாலோ பண்ணிக்கிறவங்க, நீங்கள் எதுவுமே வந்து பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரீவாலுவேஷன் போடுறது. சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ரீடோட்டலிங் வேண்டாம், இல்லை ரிவால்யூஷன் போடலாம். ரிவால்யூஷன் போடுறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அதே மாதிரி உங்களோட ரோல் நம்பர் போட்டுக்கோங்க, உங்களுடைய நேம் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த எந்த சப்ஜெக்ட்டில் வந்து ரிவால்யூஷன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டை நீங்கள் வந்து போடுங்க. இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அந்த ஈச் சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஐநூற்றி அஞ்சு ரூபாய் நீங்கள் சார்ஜஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்னா தமிழ் கொடுங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுங்க. அதுக்கு நேரம் டிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்து எவ்வளோ எத்தனை சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் பண்ணிருக்கீங்களோ அந்த டோட்டல் அமௌண்ட் வந்து கொடுங்க. இப்போ வந்து ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஆயிரத்தி பத்து ரூபா வரும். ஆயிரத்தி பத்து ரூபா அப்படிங்கிற போட்டுக்கோங்க. நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் அப்ளை ஃபார் ரிவாலுவேஷன் கேட்டிருக்காங்க. ரெண்டுனா ரெண்டுன்னு கொடுங்க, ஒன்றுனா ஒன்று கொடுங்க. இது எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சு பார்த்துட்டு பேரண்ட்டு அப்படின்னா ஸ்டூடெண்டோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. பிளேஸ்ங்கிற இடத்துல உங்களோட டிஸ்ட்ரிக்டை போடுங்க.
டேட் அப்படிங்கிற இடத்துல எந்த டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டை வந்து கொடுங்க. இதுதான் ப்ரொசீஜர். ரொம்பலாம் நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணணும் அங்காலையும் இங்காலையெல்லாம் கிடையாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய பிடிஎஃப் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். பிரிண்ட் ஃபோனில் பிரிண்ட் அவுட் சேவ் பண்ணி வைங்க. நேரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுங்க. எடுத்துட்டு நேரடியாக நீங்கள் போயிட்டு எல்லாமே ஃபில்அப் பண்ணி ரெண்டு எடுக்க சொல்கிறாங்க. ரெண்டு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ரெண்டு எடுத்து நீங்கள் சைன் போட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜர். வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த ரிவால்யூஷன் போடுறது, இந்த ரீடோட்டலிங் பண்ணுற உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதிட்டு இந்த ரீடோட்டலிங்காக ரிவால்யூஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you, all the best, God bless you.